மலையாளம் கண்டடான்னு சொல்லி இப்படி பல இடங்கள்ல ஒர்க் பண்ணியிருக்காரு அண்ட் சார் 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 இருங்க சார் செவன் பிப்டி நைன் எட்டு மணிக்கு வர சொன்னதுக்கு செவன் பிப்டி நைனுக்கே வந்து அவ்வளோ டிசிப்ளினான ஒரு நடிகரை வந்து டெஃபினட்டா பாக்குறது ரொம்ப கஷ்டம் அந்த மாதிரி சார் ப்ளீஸ் எல்லாருக்கும் வணக்கம் சார் எவ்வளோ டிசிப்ளின்டா இல்லை நான் இல்லை ஃபிளைட் வந்துருச்சு சீக்கிரமாக வந்துருச்சு அதனால வர வேண்டியதாக ஆச்சு வந்து எங்கள் சாரி ஐபிஎல் இன்றைக்கி ஆடியோ ட்ரெய்லர் ரிலீஸ் இந்த திருவிழாக்குள்ள கலந்துக்க வாய்ப்பு கிடைச்சதுக்கு ஒரு மகிழ்ச்சி சினிமா வந்து ஜனங்களோட மீடியம் மக்களோட மீடியம்னு எல்லாருமே சொல்கிறாங்க நான் உங்க அதுக்கு ஒரு பெரிய எக்ஸாம்பிள் பாக்யராஜஸ் சார் இங்கே இருக்கார் ஸோ மக்களுக்காக ஒரு டெமோக்ரஸி மாதிரி மக்களுக்காக மக்களோட கதைகளை மக்களை எடுத்து அது வந்து அது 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 மூலியமாக நிறைய கேள்விகளை ரீவிசிட் பண்ணுற மாதிரி ஒரு மீடியம் இப்போது இந்த காலகட்டத்தில் நிறைய விஷயங்கள் மாறிட்டு சினிமா வந்து கிட்டத்தட்ட சிஸ்டமோட அடிமையாக மாறிட்டு இருக்கிற காலகட்டத்தில் தமிழ் சினிமாவில் தொடர்ந்து இந்த மாதிரி படங்கள் மக்களோட வாய்ஸாக நிற்கிற மக்கள் சார்பாக கேள்வி கேட்குற படங்கள் வந்துட்டு இருக்கிறது ரொம்பவே சந்தோஷம் அந்த மாதிரி ஒரு படமாக ஐபிஎல் இருக்க போகிறதுங்கிறது எனக்கு அந்த அந்த படத்தில் ஒரு நடிக்க வாய்ப்பு கிடைச்சிருக்கிறது ஒரு பெருமை தேங்க்ஸ் டு த ஹோல் டீம் அண்ட் தேங்க்ஸ் டைரக்டர் அண்ட் ப்ரொடியூசருக்கு நான் நன்றி சொல்லணும் அது இல்லாமல் வந்து அவங்க தைரியத்துக்கு ஜனங்க வந்து சப்போர்ட் கொடுப்பாங்கங்கிற ஒரு பெரிய நம்பிக்கையில் அவங்களுக்கு அவங்க எல்லாருக்கும் நன்றி சொல்லிக்கிட்டு தேங்க்யூ இல்லை அப்படி வேறு முக்கிய ஒரு பெரிய நன்றி சொல்றேன் அதை மறந்துட்டேன் பிகாஸ் அதான் மேம் சொல்லிட்டு இருந்தாங்க நாங்கள் நிறைய பேசிட்டு இருந்தோம் இதை ஒரு ஒரு பெரிய லேர்னிங் எக்ஸ்பீரியன்ஸ் எனக்கு அவங்க கூட நடித்தது அவங்க கூட பேசினது ஃபார் தேங்க்யூ ஃபார் யுவர் ஆனஸ்ட் ஒப்பீனியன்ஸ் அண்ட் ஆனஸ்ட் வேர்ட்ஸ் நிறைய விஷயங்கள் கற்றுக்கிட்டேன் நான் ஸோ தேங்க்ஸ் தேங்க்ஸ் ராட் எல்லாருக்கும் நட்டு தேங்க்யூ இல்லை நேரம் கருதி சுருக்கமாக ரெண்டு ஒரு வார்த்தைன்னு யாருக்காவது நீ சொல்லுதான்னு பார்த்தேன் ஒருத்தருக்குமே சொல்லு மனசு ஆமாம் மனசு விட்டு பேசுகிறேன்னா லைட் ஆஃப் பண்ண ஆரம்பிப்பாங்கம்மா அந்த நேரத்தில் என்ன ஒன்று போகிற அது ஒரு சிம்டம் கொடுப்பாங்க டைம் ஆகிப்போச்சுங்கும் போது நல்ல ஒவ்வொரு லைட்டாக ஒவ்வொரு லைட்டாக ஆஃப் பண்ணுவாங்க ஸோ சிறப்பான இந்த ஐபிஎல் திரைப்படத்தினுடைய இசை மற்றும் ட்ரெய்லர் வெளியீட்டு வந்திருக்கிற அனைத்து பத்திரிகை மற்றும் உலக நண்பர்கள் முன்னால் உட்காந்துருக்காங்க வாழ்த்து வந்திருக்க அவங்க எல்லாத்துக்கும் இங்கே இருக்கிறவங்க எல்லாத்துக்கும் அப்படி பணிவான உனக்கு தெரிவிச்சுக்கிறேன் வேக வேகமாக பேச வேண்டியது சீக்கிரமாக பேச வேண்டியது நான் சொன்ன மாதிரி நீங்கள் நீ என்னை மாற்றி விட்ட அது தெரிவி நான் ஒரு ஏரியாவில் பாரதிபுரம்னு ஒரு ஏரியா பேடமேட்டு பக்கத்தில் அங்கே குடியிருந்தேன் அங்கேருந்து சித்தாம்புதூர்னு புதுசாக ஒரு ஏரியாவுக்கு வீடு மாறி போனோம் அப்போ அங்கே போகும்போது அங்கே வழியில் இந்த கேரம் கிளப்பு இருந்தது அந்த ஏரியாவில் எனக்கு கேரம்னா ரொம்ப இன்ட்ரெஸ்ட்டு அப்போது அந்த கிளப்பில் போய் மேல கேரம் இருக்காங்க புது ஆளுமே எல்லோரும் எப்படி பார்ப்பாங்க இல்லையா யாரும் ஒரு புது பையன் வந்திருக்காங்க அப்புறம் நான் நல்லா ஆடுவேன் அதனால் ஒவ்வொரு நாளும் ஒவ்வொருத்தருக்கார் வந்து ஜெயிச்சுக்கிட்டே இருப்பேன் உடனே அவங்க எல்லோருமே வச்சா இந்த நேரத்தில் நம்ம ஆடு இல்லாமல் போயிட்டாரே ஆள் இருந்தால் நல்லா இருந்திருக்குமே ஏன்னா அவங்களுக்கு அந்த ஏரியாவுக்குள்ளே புதுசாக ஒருத்தர் வந்து டெய்லி ஜெயிச்சுட்டு இருந்தா இந்த ஏரியா ஒரு பாசம் இருக்க முடியாது அப்புறம் ஒவ்வொரு நாள் சொல்லும்போதும் இன்றைக்கின்னு பார்த்து நம்ம ஆள் இல்லாமல் போயிட்டாரே அப்படின்னு சொல்லி சொல்லுவேன் எனக்கு அந்த ஆள் யார்யா அவர் கூட ஆடணுன்னா பார்க்க எல்லாத்தோடையும் ஆடியாச்சு இப்போ அந்த ஆள் மட்டும் பேலன்ஸு அப்புறம் ஒரு நாளே ஃபிக்ஸ் பண்ணிட்டாங்க என்ன சார் ஞாயிற்றுக்கிழமை கண்டிப்பாக நீங்கள் வந்துடுங்க எங்கே ஆள் ஒருத்தருக்கு அவர் கூட நீங்கள் ஆடுங்க சார் கண்டிப்பாக உங்களால் முடியவே முடியாது அவர் கூட சரி நான் அந்த டேட் ஃபிக்ஸ் பண்ணிட்டோம் அப்புறம் வந்தோன்னே அப்புறம் அவரை பார்த்தோம் இன்ட்ரடியூஸ் பண்ணி விட்டாங்க நானும் இன்ட்ரடியூஸ் பண்ணிட்டு சிங்கிள்ஸ் ஆட ஆரம்பித்தோம் நான் ஆட ஆரம்பிக்கும்போது முதல்ல அவர் எப்படி ஆடுவார் தெரிஞ்சுக்கிட்டு இருக்கா வந்து ரொம்ப ஸ்லோவாக அப்படி ரேஸை அப்படி டச் பண்ணிக்கிட்டு அப்போ அவருடைய ஆட்டத்தை அப்சர்வ் பண்ணிட்டு இருந்தேன் ஸ்ட்ரெயிட் நல்லா போட்டார் கட் பண்ணி ஸ்ட்ரைட் காயின் போடுறது அதெல்லாம் நல்லா போட்டார் வேறு டபுள் ஐடியாக்க தான் போகல அப்புறம் ஒரு ட்ரெயில் முடிஞ்சது அதுக்கப்புறம் ரெண்டாவது ட்ரெயல் அவங்க உடனே அவர் ஆடாட அவங்களுக்கு எல்லாத்துக்கும் அங்கே இருக்கிற எல்லோரும் ஏன்னா நான் ஒருத்தன் சிங்கிள் சோலோ ஏன் ஏரியா இல்லையா அவங்க ஏரியா எல்லோரும் சபாஸ் அப்படின்னு சொல்லி கை தட்டிகிட்டு இருக்காங்க உற்சாகப்படுத்திட்டு இருக்காங்க அப்புறம் டாஸ் போட்டு ஒன்று ஆட ஆரம்பித்தோம் இப்போ நான் எடுத்துடனே அவரை சிங்கிள் காய் போடுறாலும் டபுள் ஐடியாக்கெல்லாம் போகல அப்படின்னு ஒன்றுமே எடுத்துடனே ஸ்ட்ரெயிட் காயின் போடாமல் நான் வந்து டபுள் பாயிண்ட் கெயின் பண்ணி அடித்தேன் அது விழுந்துடனே அவர் லேஸ் அப்படி இப்படி என்னை பார்க்க ஆரம்பித்தார் அதுக்கப்புறம் நான் ஆடினது போகிறமே டிஃபென்ஸ் போட்டு டிஃபென்ஸ் போட்டு நான் ஆட்ட ஆரம்பித்தேன் அப்புறம் போர்டு எடுத்துக்கிட்டே இருந்தோம் இப்போ இந்த கூட்டத்தில் என்னென்னா அவர் மிஸ் பண்ணும்போது எல்லாருக்குமே ஒரு மாதிரி ஃபீலிங் ஆகி எதுவும் அவங்க எல்லாருமே இது மாதிரி ஒரு மாதிரி ஃபங்க் ஆகி ரெடி பார்த்து அப்படி இப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு அவர் ஒன்று பண்ண பிரமாதமான கைதட்டில் எனக்கு கைதட்டல அப்படி இப்படி போயிட்டே இருந்தது அப்படியே பாயிண்ட் எடுத்துக்கிட்டே இருந்தோம் அப்புறம் நான் கொஞ்சம் யோசித்தேன் இத்தனை பேர் அவர் ஹீரோவாக நினச்சி இன்னைக்கு கண்டிப்பாக அவர் ஜெயிக்கணுன்ட்டு இவ்வளோ பேர் உட்காந்துருக்க நேரத்தில் இப்போ நான் எங்கேயோ இருந்து வந்தவன் இன்றைக்கி ஒரு நாள் நான் ஜெயித்தேன் என்ன ஆயிருப்பது ஒரு நாள் தோற்றதுனால என்ன ப்ரஸ்டீஜாக இருப்போம் அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே ஸ்லோ டவுன் பண்ணிட்டேன் அப்படி அப்படியே ஆடி அப்படியே ரெண்டு பேரும் ஈக்குவல் வர்ற மாதிரி பண்ணி கடைசியில் அவர் ஜெயித்தார் உடனே அவங்க எல்லோரும் பயங்கர கிளாப்ஸ் இருந்துச்சு பிசில் அவங்க எல்லாம் கைதட்டி இது பண்ணாங்க அப்புறம் ஷாப் விளாண்டு போனோம் அப்புறம் உட்காந்து ஒன்று சும்மா சாதாரண நல்லா ஆனீங்க சார் நல்லா ரொம்ப தேங்க்ஸ் நீங்கள் வேணும்னா எனக்கு கற்றுக் கொடுத்தீங்க எனக்கு தெரியும் இல்லை இல்லை அப்படி இல்லை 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 எனக்கு தெரியும் நீங்கள் ஃபஸ்ட்டு ஸ்டார்டிங் இப்படி ஆனீங்க அப்புறம் அப்படி என்ன பண்ணீங்கன்னு தெரியும் இல்லை இல்லை அப்படி இல்லைன்னா இல்லை இல்லை எனக்கு புரிஞ்சிச்சு அப்படி இப்படின்னு இல்லை சார் எல்லோரும் உங்கள் மேலே அவ்வளோ நம்பிக்கை வச்சுட்டு இருந்தாங்க அதனால் நான் வந்து அப்படின்னா அதுக்கப்புறம் ரொம்ப தேங்க்ஸ்ங்க அதுலேருந்து அவர் எனக்கு ஃப்ரெண்ட் ஆகி எனக்கு பெஸ்ட் ஆகி உயிர் நண்பன் அப்படின்னு ஆகிட்டார் அதுக்கப்புறம் நான் சினிமாவுக்கு புறப்பட்டு வந்தேன் அவர் வந்து வெறும் ரூபா சம்பளத்து மில்லு வேலைக்கு போய்ட்டு நீ வாடா இங்கே என்ன பண்ணுற நீ நீ அங்கே வா இது என்ன ஒரு பத்து வருஷம் வேலை பார்த்து ரிட்டையர் ஆனால் கூட ஒரு லட்ச ரூபா கிடைக்க போகுது அவ்வளோதானே அதெல்லாம் தாண்டி நம்ம வந்து நான் நல்லா வர வர நீ வா அப்படின்னு சொல்லி அப்புறம் இங்கே கூப்பிட்டு வந்து எங்கூடைய எங்கூட என்னுடைய வேலைகள் எங்களுடைய பிஸ்னஸ் அது இது எல்லாமே பார்த்துட்டு என் ஆஃபீஸில் இருந்தாப்புல அதுக்கப்புறம் ஒரு மூணு படமும் ப்ரொடியூஸ் பண்ணுறதுக்கு அவர் தீனான்னு ஒரு படம் ப்ரொடியூஸ் பண்ணார் அதுக்கப்புறம் லெட்டச்சடை வயசுன்னு சொன்னார் ஆயுத பூஜைன்னு மூணு படமும் ப்ரொடியூஸ் பண்ணார் அவர் உங்களுக்கெல்லாம் தெரிஞ்சா இருந்தான் இன்று போய் நினைவு படத்தில் ஏ ஏ காஷான் ரகு தாத்தா அப்படின்னு நிம் பண்ணிட்டு போட்டு பராப்பார் ரியா அந்த பழனிசாமி அப்படிங்கிறது தான் என்னுடைய பெஸ்ட் ஃப்ரெண்டு எதுக்கு சொல்கிறேன்னா நட்பு அப்படிங்கிறது வந்து அதை விட அதை சம்பாதிச்சு தான் நீ வேறு எதை சம்பாதிச்சாலும் அது ஈக்குவல் ஆகாது அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க அந்த அளவுக்கு நட்புங்கிறது வந்து இங்கே வந்து நான் அவரை கூப்பிட்டு வந்து அவரை ப்ரொடியூசர் ஆகினேன் இங்கே இந்த ப்ரொடியூசர் தன்னுடைய நண்பனை கூப்பிட்டு வந்து டைரக்ட் ஸோ அதை கேள்விப்பட்ட உடனே அவர் எந்த அளவுக்கு அவங்க ஃப்ரெண்ட்ஷிப் இருந்திருந்தால் அவர் வந்து அவரே ஃபஸ்ட்டு ப்ரொடியூசரு இதில் விஷப்பரிச்சி எல்லாம் பண்ண வேண்டாம் காசை வச்சு அதெல்லாம் பண்ண வேண்டாம்னு சொல்லிட்டு எவ்வளோ நம்பிக்கையோடு அவர் வந்து அவரை வந்து வச்சு படம் வேணும்னு சொல்லி சொல்லியிருப்பார் அப்படிங்கும்போது அந்த ஃப்ரெண்ட்ஷிப் அப்படிங்கிறது வந்து எனக்கு அவ்வளோ நிகழ்ச்சியாக இருந்தது அதனால் தான் அதை சொல்லிக்கிட்டு இருந்தேன் ஸோ அந்த அது வந்து இன்னும் இந்த படத்தில் வேலை பார்த்துருக்க பாலு ஐயன் பாலுன்னு தான் சொல்லுவேன்னா பாக்யாவில் ரொம்ப பக்கபலமா இருந்தது பாக்யம் ஆரம்பித்த நேரத்தில் இந்த பால் இங்கிலீஷ்ல இருந்து நிறையா வந்து நல்ல நல்ல எல்லாம் இருந்ததுனால அதை வந்து டிரான்ஸ்லேட் பண்ணும் அப்படின்னு சொல்லும்போது நம்ம பாலு தான் வந்து அதை டிரான்ஸ்லேட் பண்ணி கொடுத்து அதை சஞ்சீவின்னு ஒருத்தர் நிர்வாக ஆசிரியர் அவர் இருந்தார் அவர் அதை கொஞ்சம் மாடிஃபை பண்ணி அழகுப்படுத்தி அதை போடுவாங்க அதுக்கு வந்து பிரமாதமாக வரவேற்பு இருந்தது அந்த அளவு வந்து இந்த பாலு வந்து ஹெல்பாக இருந்தார் அவர்கிட்ட இது என்ன ஏன்னு கேட்கும்போது அப்படி தான் சொன்னார் அவர் தான் இந்த மேட்டை சொன்னார் படத்தை பற்றி என்னன்னு சொல்லி ஆரம்பிக்கும்போது படத்தினுடைய அவுட்லைன் சொன்னார் ஒரு சின்னதாக அதோட இந்த விஷயம் சொன்னது எனக்கு ரொம்ப பிடிச்சிது அதனால் அந்த ஃப்ரெண்ட்ஷிப்புக்காக இந்த படம் பண்ணதுக்காக மதன் அவர்களுக்கு ஒரு ஸ்பெஷல் நன்றியை நான் தெரிவிச்சுக்கிறேன் அதே மாதிரி கருணாநிதி அவர்கள் அவர் வந்து வெற்றிமாறன் சார் அசிட்டன்ட்னு சொன்னாங்க லேபிள் அந்த அளவுக்கு இருந்தாலே அது கரெக்டாக இருக்கும் அதில் ஒன்றும் டவுட்டே போட வேண்டியதில்லை அவர் சொல்லும்போது இவர் பேசும்போது சொல்லிட்டு போனார் நரேன் ஏதாவது இப்படி பண்ணலாமா இதை மட்டும் பண்ணுங்கள் நான் சொல்கிறது மட்டும் பண்ணுங்க அப்படின்னு அவ்வளோ ஸ்ட்ரிக்டாக இருப்பார் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க சில நேரங்களில் கான்ஃபிடண்ட் இருக்கவும் போது தான் தேவையில்லாது வேண்டாம் இது போது சார் இது போது சார்ன்னு சொல்லுவாங்க சில நேரங்கள் நாங்கள் இப்படி பண்ணாமல் அப்படி பண்ணான்னு கேட்க மாட்டேன் சில பேர் எப்படி சொன்னாலும் அவளுக்கு வரவே வராது சில நேரங்களில் வந்து மாட்டிக்குவோம் அது எங்கள் டைரக்டரு கூட அக்சிடெண்டாக இருக்கும் போதே பார்த்துக்கிறேன் நம்மகிட்டேயும் அதே மாதிரி நடிக்கணும்னு ஆர்வத்தில் வந்து கேட்டுருவான் வந்த எங்கே ஒரு இடத்துல அப்படி கோபமாக அப்படி பாடுறா அப்படின்னு சொன்னால் அப்படிமா அடே நீ பயந்து பார்க்கக்கூடாதுற கோபமாக பாருன்னா அவனுக்கு வரவே வராது அப்புறம் கண்ணை நல்லா திறந்து வச்சுக்கோங்க அப்புறம் கண்ணை நல்லா திறந்து வச்சுட்டான்னு சொன்னால் மாட்டு சொல்லி கேமரா கொஞ்சம் அப்பு வச்சுக்கோ அப்படின்னு அப்படி கண்ணை திறந்து அப்படியே கோவம் எந்திரி எப்படி அவன்டான் எந்திரிப்பான் எப்படி மியூசிக் டேர்ட்டு இருக்காங்க அஸ்வினம் அப்படின்னு அங்கே அது போட்டு கேட்டு அப்படி இப்படி திரும்ப அப்படி திரும்ப அப்படி திரும்பணும் டக்கு டக்கு டக்குன்னு எடுத்துட்டு எல்லாம் சேர்ந்து கட் பண்ணி பார்த்தா படத்தில் பறவாமல் நடிச்ச மாதிரி இருக்கும் ஏதாவது ஒன்று பண்ணிடுவோம் அதுக்காக படத்தில் இப்போ ஏதாவது இப்படி சாப்பிட்டு வந்தால் அவனால் நடிக்க தெரியாதான்னு நினைக்க வேண்டாம் டெக்னிக்கும் ஒன்று இருக்குது அந்த டெக்னிக்கில் வந்து சில நேரங்களில் வந்து இப்படி நடிக்க வந்து வந்து மாட்டும்போது யூஸ் பண்ணுவோம் ஆனால் அந்த கருணாநிதி வந்து அவ்வளோ கான்ஃபிடென்ட் இருந்தால் தான் அப்படி சொல்ல முடியும் ஒரு ஆர்டிஸ்டேட்டு வந்து இல்லை சார் எனக்கு இது போது இப்படி வேணும்னு சொல்லிட்டு ஸோ அது வெற்றி இருந்து வந்ததுனால எனக்கு வந்ததுனால் அவ்வளோ கான்ஃபிடெண்ட்டாக இருக்கார் அவருக்கு என்னுடைய பாராட்டு தெரிவிச்சுக்கிறேன் அப்புறம் மணி கேமராமேன் ராஜா என்னோட படத்துக்கு பண்ணார் சித்து ப்ளஸ் டூ அதில் அசோசியேட் கூட பண்ணேன் அப்படின்னாரு இதை அவர் பேசும்போது தான் கவனிச்சுக்கிட்டே இருந்தேன் ஒரு ஹீரோ வந்து எல்லாத்த பற்றியும் பேசி எல்லாத்துக்கும் நன்றி சொன்னால் ஓகே மணி ஒவ்வொருத்தரையும் விடாமல் ஆள் விடாமல் சொல்லிக்கிட்டே இருக்கார் என்ன எத்தனை பேர்த்துக்கு தான் இருந்தாலும் நன்றி சொல்லுவாருன்னு பார்த்துக்கிட்டே இருந்தேன் அந்த அளவுக்கு மணியும் வந்து ரொம்ப இன்வால்வ் ஆகி வேலை பார்த்துருக்காரு இப்போ அதில் இருக்கிற டெக்னீஷியன்ஸ் எல்லாருமே மியூசிக் டேரக்டர் அவர் ஏற்கனவே ஃபேமஸ் ஆகிட்டார் ஆர்ட் டேரக்டர் பற்றி எல்லாருமே மாற்றி மாற்றி சொல்லிட்டாங்க அந்த மாதிரி எல்லாருமே இதில் வந்து டெக்னீஷியன்ஸ் எல்லாமே ஏற்கனவே நல்ல நேம் வாங்கினவங்க அவங்கள வச்சு பண்ணியிருக்காங்க இப்போ நடிகர்கள் அப்படின்னு சொல்லி பார்க்க போய் நம்ம சொல்லணும் அப்படின்னு சொன்னோம்னா கதாநாயகன் அப்படிங்கிறத விட கதா கதையின் நாயகன்னு சொல்லி கிஷோர் சொன்னாங்களே இந்த கிஷோர் அவர்கள் வந்து அவரை பற்றி ரொம்ப மணியும் பாராட்டி பேசினா போல இன்னும் நிறைய பேர் எல்லாருமே சொன்னாங்க என்னென்னா ஒரு என்ன நமக்கு டேலண்ட் இருந்தாலும் என்ன இது இருந்தால் கூட நம்ம கேரக்டர் நல்லா இருக்கணும் சினிமாவில் மட்டும் நம்ம கேரக்டர் இல்லை ரியல் லைஃப்பில் நம்ம கேரக்டர் நல்லா இருக்கணும் ஸோ அது ரொம்ப இம்பார்ட்டண்ட்டு அது வந்து கிஷோர்கிட்ட வந்து அந்த கேரக்டரு எல்லோரும் பாராட்டி சொல்லும்போது அவ்வளோ சந்தோஷமாக இருக்குது ஆனால் ஆடை பார்க்கும்போது அவ்வளோ சாந்த சுருவியாக இருக்காது படத்தில் தான் இல்லை எல்லா படத்துலேயும் அவர் அடிக்கிற மாதிரி தான் கேரக்டர்கள் நிறைய வருமா வழியாக இதில் தான் அடி வாங்கிற மாதிரி கேரக்டராக வந்து செஞ்சுருக்காரு ஸோ குணசுத்திரமான கேரக்டர்னு நினைக்கிறேன் அதுக்கப்புறமா உதயகுமாரோடைய விருப்புக்குரிய பிரியமான அபிராமி இல்லை இல்லை அவர் மிஸ் ஆகி போச்சு அப்படின்னு சொல்லி ஃபீல் பண்ணி அது மிஸ் ஆனால் அந்த ஃபீலிங் இருக்கும் ஏன்னா நான் கூட வந்து ரேவதி முதல் முதல் என்கிட்ட என்னோடய படத்துக்கு தான் வந்தது டார்லிங் டார்லிங்கு அப்புறம் நான் பார்த்தேன் ஏஜ் வந்து எனக்கு இடிச்சிது என்னென்னா அது அப்போ தான் ஸ்கூல் முடிச்சிட்டு வர்ற மாதிரி இருந்தது ப்ளஸ் ஒன்று ப்ளஸ் டூ படிக்கிற பொண்ணு மாதிரி எனக்கு காலேஜ் எல்லாம் முடித்து ஃபாரின்லேருந்து படிச்சுட்டு வர மாதிரி கேரக்டர் கொஞ்சம் மெச்சூர்டாக வேணும் கொஞ்சம் வெயிட் பண்ணுமா அப்படின்னேன் அப்புறம் வந்து சரின்னு சொல்லி பார்த்தேன் அந்த ஒரு கேப்புக்குள்ளே எங்கள் டைரக்டரு புக் பண்ணிட்டார் அதுக்கப்புறமா நான் வந்து இன்னொரு பொண்ணை சிங்கப்பூரில் பார்த்தா எனக்கு நடிக்க சான்ஸ் கிடைக்குமானது அப்புறம் நான் ஃபோட்டோ ஷூட்டில் எடுத்து பார்த்து இங்கே வந்து ஃபோட்டோ ஷூட் எடுத்து பார்த்து ஓகே அடுத்த படம் நான் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லி சொன்னோன்னே கொஞ்சம் கேப் இருந்து இந்த படம் முடிக்கிறதுக்குள்ளே அந்த அதுக்குள்ளே எங்கள் டயரெட்டு கூப்பிட்டு போய் அந்த நீளாக வத்தான் பார்த்தேன் அப்படின்னு சொல்லி அந்த அந்த பொண்ணு அதை நடிக்க வச்சுட்டாரு அதுவும் போச்சு அதுக்கப்புறமா வந்து அந்த இடத்துல எடுத்துகிட்டு இருந்தேன் அம்பியா வந்தது நீ சார் ரெண்டு சேச்சையான அப்படின்னு சொல்லி ராதா கூப்பிட்டு வந்து காமிச்சது நல்லா இருக்க அப்படின்னு சொல்லிட்டு சரிம்மா அடுத்து தூரில் இருந்து போச்சு வில்லேஜ் சப்ஜெக்ட்டு அதில் போட்டிக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கு பேஸ் தரேன்னா பேசி எல்லாம் ஃபிக்ஸ் பண்ணி வச்சேன் டெக்கானு பார்த்தா எங்கள் டைரக்டர் மறுபடியும் அதையும் ஏன் கூப்பிட்டு இத்தனை மிஸ் ஆகும்போது எப்படி இருக்கும் ஆனால் எல்லாருமே நல்லா வந்துட்டாங்க என்னென்னா அது யார் கையில் போடணும் அப்படிங்கிறது ஒன்று இருக்குது இல்லையா அந்த மாதிரி எங்கள் டைரக்டர்கிட்ட போனதுனால எல்லாருமே அவ்வளோ இதாக வந்தாங்க அந்த மாதிரி அபிராமை மிஸ் பண்ணிட்டோம்னு அவர் ரொம்ப ஃபீல் பண்ணி இப்போ சொல்லிட்டு இருந்தார் அபிராமி வந்து கதாநாயகியாக நடித்த எமோஷன் கேரக்டர்களை விட இந்த அதுக்கப்புறம் கதைக்கு நாயகன் அப்படின்னு சொல்கிற மாதிரி கதைக்கு நாயகியாக நடிக்கிறாங்களே அது ஒரு ரெண்டு மூணு படம் பார்த்தேன் அதில் தான் அவங்களுக்கு நிறைய ஸ்கோப் கிடச்சிது நிறையா நல்ல நல்ல கேரக்டர்ஸ் எல்லாம் அவங்க பண்ணியிருக்காங்க ஸோ அந்த மாதிரி நம்ம போஸ் வெங்கட் அவருக்கு இன்னொரு முகம் இருக்குது இந்த இதில் வழக்கமான முகத்தில் நடிச்சிருக்காரு ஆனால் டைரக்டர்னு இன்னொரு முகம் ஒன்று இருக்குது அதில் வந்து படம் ரெண்டு படம் பண்ணியிருக்காரு அது வந்து எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது இந்த மாதிரி ஆர்டிஸ்ட்டுக்கு எல்லாருமே அவங்கவுங்க சிறப்பான முறையில் நடிச்சிருக்காங்க இது எனக்கு நேரம் கட்டி நான் வந்து வேறு நிறையா சொல்லணும்னு நினச்சி இன்னும் பேரரசு எல்லாம் பேச வேண்டியதே பேசலான்னு நினைக்கிறேன் முடியல டைம் முடிச்சு இது உட்காருச்சு தாங்களோ ஸோ ஹீரோ அவர் வந்து ஃபர்ஸ்ட் எடுத்துன்னு பாட்டு தானே போடுவாங்க நான் அங்கே தான் கவனித்தேன் என்னடா சொல்லிட்டு ஏன்னா நமக்கு என்ன வீக்கோ இவன் முதல் படம் நடிக்கிறான் இந்த பையன் எப்படி தான் டான்ஸ் ஆட போகிறான்னு பார்த்துட்டு இருந்தேன் அப்புறமும் டான்ஸ் ஆடினா அந்த எக்ஸ்பிரஷன் வந்து பயமே இல்லாமல் முதல் படத்தில் நடிக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த எக்ஸ்ப்ரெஷன் வந்து அவ்வளோ அழகாக வந்து பண்ணி கொடுத்தாப்புல நான் பரவாயில்லையே கொஞ்சம் கூட பயம் இல்லாமல் அவ்வளோ நல்ல எக்ஸ்பிரஷனோட டான்ஸ் எல்லாம் ஆடுறாப்புல அப்படின்ட்டு அப்புறம் பின்னால் விசாரிக்கும் போது தான் அவர் ஏற்கனவே யூடியூப்பில் ரொம்ப ஃபேமஸ்ஸு அப்படிங்கிற மாதிரி அதனால் முதலே உனக்கு ஃபேன்ஸ் எல்லாம் ரெடி ஆகிட்டாங்க இல்லைன்னா வந்து அங்கே மதுரையில்லாம் ஷூட்டிங் நடக்கும்போது மணிதானு சொன்னாப்புல அங்கே போய் கையெழுத்து போட்டுருப்பார் அப்படின்னு சொல்லிட்டு அந்த மாதிரி உனக்கு ஆல்ரெடி நீ ஃபெமிலியில் ஆகிட்ட ஆல்ரெடி உனக்கு அனுபவம் இருக்கிறதுனால உங்களுக்கு நான் வந்து பேசும்போது அதுதான் ரேசிங் ஸ்டார் அப்படின்னு சொல்லி ஏதோ போட்டாங்க போலக்குன்னு நினச்சிக்கிட்டேன் அதனால் ரேசிங் ஸ்டாரில் உனக்கு ரேசிங் ஸ்டார்னு சொன்னால் சொன்னால் நல்லாயிருக்கும் ஏன்னா அடுத்தது எல்லாத்துக்கூட ஹீரோ கூட எல்லாம் ரேஸ் போடுற அளவுக்கு நீ வருவே வரணும் அப்படின்னு சொல்லி சொல்லணுன்ட்டு இருந்தேன் ஆனால் புரொடியூசர்லாம் ஏற்கனவே ரேசிங் ஸ்டார்னு அவங்க பேரே கொடுத்துட்டாங்க ஸோ அதனால் ஆல்ரெடி உனக்கு அதை எல்லோரும் நீ அச்சீவ் பண்ணுற அளவுக்கு வந்து எல்லாருமே உனக்கு வாழ்த்து தெரிவிச்சிட்டாங்க உனக்கு ஓகே அப்புறம் உங்கள் பக்கத்தில் உனக்கு உங்கள் அம்மாயி குச்சிந்தது கதை அந்தங்க ஒன்றும்மா கண்டிப்பாக உனக்கு நிறைய சான்ஸ் வருது தொந்தரவு தமிழ் நேர்ஸ்கோமா ஏன்னா இப்படி வந்து நின்று நாங்கள் ராது அப்படின்னு சொல்லி சொல்லிட்டு இருந்தா எதுவுமே ராதுன்னு நினச்சிடுவாங்க அதனால் நீ கூட்டி சீக்கிரம் உனக்கு அது சான்ஸ் கிடைக்கும்போது தமிழ் கொஞ்சம் நல்லா இப்போ இப்படியே ஒரு படம் ரெண்டு படம் அப்படி நடிச்சிக்கிட்டு இருந்தாலும் ஆட்டோமேட்டிக்காக வந்துடும் அதனால் இது வந்து என்ன இந்த தெலுங்குலேருந்து வந்து தமிழ் கற்றுக்கிறத விட இந்த மலையாளத்துலேருந்து வந்து கற்றுக்கிறவங்க ஈஸியாக உடனே பேசிடுவாங்க ஏன்னா ஆல்மோஸ்ட் ரெண்டு ஒரே மாதிரி தான் இருக்கும் அதனால் கேரளாலேருந்து வர்றவங்க டக்கு டக்கு டக்குன்னு பேசிடுவாங்க ஸோ நீ கொஞ்சம் டைம் ஆனால் கூட பரவாயில்ல கற்றுக்கும் அதுக்கப்புறம் மீண்டும் இந்த படத்தினுடைய பார்த்தேன் நான் ட்ரெய்லரு கதை வந்து பாலு சொன்ன மாதிரி கேட்கும்போது அந்த கதை இன்ஸ்பிரேஷன் ஆனது வந்து ஒரு ரெயிலாக நடந்த ஒரு இன்சிடெண்ட்டை பேஸ் பண்ணி நடந்துருக்கு அப்படிங்கிற மாதிரி சொல்லி சொன்னாங்க எப்போவுமே ரெயிலாக நடந்ததை பேஸ் பண்ணி ஏதாவது அந்த மாதிரி கதைகள் பண்ணும்போது அது ஜனங்க ஈஸியாக ஐடென்டிஃபை பண்ணிக்காங்க அது ஈஸியாக அப்ரிஷியேஷனும் கிடைக்கும் அதனால் இந்த கதை எனக்கே இந்த அது சொன்னதுலேருந்தே படம் பார்க்கணும் அப்படிங்கிற மாதிரி இருந்தது ட்ரெய்லரும் அதே மாதிரி வந்து ஒரு அந்த ஆக்ஷன் இதெல்லாம் அந்த இதெல்லாம் பார்க்கும்போது அந்த எமோஷன்ஸ் எல்லாம் படம் பார்க்கணுங்கிற ஒரு ஃபீலிங் கொடுத்துருக்கு ஸோ படம் கண்டிப்பாக நல்லபடியாக சக்ஸஸ் ஆகும் அதனால் வெற்றி மீட் பண்ணுவோம் நண்பா நீ வீட்டில் சொல்லி கூப்பிட்டு வந்து நான் மாட்டி விட்ட பாரு பன்னெர மணி கண்டிப்பாக வீட்டுக்கு வந்துடுவேன்னு சொல்லிட்டு வந்தேன் இங்கே வந்து என்ன வீட்டில் சொல்லிட்டேங்க லேட் ஆகுன்னு சொல்லி நல்லா பேசிக்கலாம் ஸோ எல்லாத்துக்கும் என்னுடைய மனமான நன்றி வாழ்த்துக்கள் thank you sir I, sir sir 나මට നീച്ചേ വേണം അന്ത്ര നിമിഷം ചേത്രോ വെസ